புளிய மரத்தில் விளையாடிட்டு இருந்த அணில் குஞ்சுகளை கூப்பிட்டு அவர் உள்ளே வச்சுக்கிட்டாரு. சொன்னால் எவ்வளோ தொலைநோக்கு சிந்தனையாளராக இருந்திருக்காரு அப்படின்றது அப்போ தான் தோணுது. இல்லை சொல்கிறேன், இல்லை அதாவது ஜெயரஞ்சன் அவர்கள் சொல்லியது போல் அவருக்கே ஏதோ என்ன பேசுறதுன்னு தெரியலன்னா அப்புறம் எனக்கெல்லாம் நான்லாம் என்ன பண்ணுறது? அதனால் அதுக்குள்ளே பார்ப்போன்ட்டார் அவர். இந்த இணைய விழாவிற்கு வருகை தந்து மன்றத்தின் துவக்க விழாவை மிக சிறப்பான ஒரு விழாவாக அமைத்து கொடுத்ததற்கு எனது ஆருயிர் அண்ணன் நமது திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்களுக்கும், அருமை அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், அருமை சகோதரர் யுகபாரதி அவர்களுக்கும், மருத்துவர் ஷர்மிளா அவர்களுக்கும், இங்கே குழுமியிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றிகளை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மன்றத்தை குறித்து நாங்கள் பேசும்பொழுது இது இப்படிலாம் இருக்கணும் அப்படின்லாம் நினச்சோம். அப்புறம் நம்ம நினைக்கிறதோட அதை அண்ணங்கிட்ட கொடுத்துட்டோன்னா, ஜெயரஞ்சன் கிட்ட கொடுத்துட்டோன்னா அவர் இன்னும் அதிகமாக அதை பற்றி சிந்தித்து நிச்சயமாக முழுமையான ஒரு அவுட்கம் வந்து மன்றத்துக்கு அப்படிப்பட்ட சிந்தனையாளர்களின் எண்ண ஓட்டங்களிலிருந்து தான் வரும் என்று நிச்சயமாக நான் நம்புவேன். நான் அதனால தான் அங்கே கொண்டு போய் அந்த பணியை கொடுத்தோம். முதல்ல இந்த எனக்கு வந்து இந்த அவையில் உட்காந்தோடனே இங்கே இந்த அவையில் தான் துவக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும், இந்த மன்றத்தில் தான் துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அருமையண்ணன் ஜெயரஞ்சன் அவர்கள் தான் கொடுத்தார். அதற்கு வந்து இந்த படங்களை பார்த்த பிறகு தான் எதற்கு இது வந்து இந்த அவை அவர் இந்த மன்றத்தை அவர் சூஸ் பண்ணாருன்றதெல்லாம் எங்களுக்கெல்லாம் புரிந்தது. அதற்கப்புறம் இந்த மேடையில் வந்து பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். அப்புறம் ஏன்னா இந்த மேடைக்குள்ள இங்கே மேடையில் உட்காந்துருக்கவங்களும் நமக்கும் வந்து ரொம்ப தூரம், நமக்கு அந்த அந்த ஆற்றல் இல்லை, முழுமையாக சுத்தமாக இல்லை. நேற்று நம்ம தலைவர் சொன்ன மாதிரி தான், கலைஞராக இருந்திருந்தால் நான் வந்து கவிதை எழுதியிருப்பேன், இல்லை என்னென்னமோ நிறைய செஞ்சுருப்பேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அரசியல் மட்டும்தான், வீச்சு மட்டும்தான் அப்படின்னு அந்த வழியில் வரவங்க நாங்கள். அதனால் எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அது மட்டும்தான். அதனால் உங்களை மாதிரி பேசுகிறதுக்கெல்லாம் முயற்சி செய்ய மாட்டேன். ஆனால் இந்த மேடையில் பேசணுன்றது முடிவு எடுத்தது எதற்குன்னா, இது போன்ற எண்ண ஓட்டங்களை எல்லாம் உள்வாங்கி கொண்டு அதற்கேற்ப நடைபோடும் ஒரு ஆட்சியாக திராவிட நாயகன் அவர்களின் ஆட்சி இன்றைய ஆட்சி இருக்கிறது என்பதை எடுத்து காட்டுவதற்காக, சுட்டி காட்டுவதற்காக மட்டுமே இந்த மேடையில் ஏறி இருக்கிறேன். ஒரு சில விஷயங்களை மட்டும் நாங்கள் உங்ககிட்டேருந்து இன்று கற்றுக்கொண்டதை மட்டும் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். வெகு விரைவில் அருமையண்ணன் அவர்கள், பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசும்பொழுது இந்த மில்லட் மிஷனோட பெருமையை குறித்தும், ஐயன் அவர்களின் அந்த சிலையை குறித்த பெருமையை குறித்தும் பேசினார். இன்று காலை எனது அருமையண்ணன் காமராஜ் அவர்கள் இங்கே இருக்கிறார். இன்றைக்கி நம்ம திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்களும் அவரும் இணைந்து செய்த அந்த காணொலி மிக அருமையான ஒரு அற்புதமான ஒரு காணொலி. உண்மையாகவே இன்றைக்கி ஜெயரஞ்சன் அண்ணனும் எவ்வளோ உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறான்னு நீங்கள் பார்த்தீங்க. காலையில் உண்மையாகவே உட்காந்து அழுதுட்டு இருந்தான் அந்த ஓரமாக. ஏன்னா பெரியவர் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாம் இது வந்து கர்டைல் பண்ண ஒரு வெர்ஷன், 30 minute version, ஒரு சின்ன version of the big film. மிக அற்புதமான ஒரு காணொளி. அதில் அந்த ஐயன் சிலையை குறித்து பேசும் இடத்துல ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அது யார் பேசினாங்கன்றது மறந்துட்டேன். அண்ணா நீங்கள் சொன்ன அண்ணன் சொன்னது தானே? இல்லை இல்லை, அந்த அவர் என்ன சொல்ல வராருன்றதுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் தான் சொன்னதில்லை. அது அவர் சொல்ல விதம், அதாவது எல்லா kalaignar பண்ணது எல்லாம் ஓகே, ஆனால் திருவள்ளுவர் அந்த சிலையை நிறுவ வேண்டும், அதற்காக 25 ஆண்டு காலம் போராட வேண்டும் என்று அவர் போராடினாலும் பரவாயில்லன்னு போராடி அந்த சிலை அங்கே தான் வைக்கணுன்றதுக்கு அந்த ஒரு காரணம் இருக்குல்ல, அது ஒரு ஷார்ட்டில் சொல்லியிருப்பாங்க. ஒரு 2 ஷார்ட்டில் லெஃப்டில் வந்து விவேகானந்தர் இருக்கும், இந்த இடத்துல வந்து ஐயன் சிலை வான் உயர அப்படி நிற்கும். அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது வந்து தமிழினத்தை முழுமையாக புரிந்து உள்வாங்கி கொண்ட ஒரு மாமனிதராக மட்டும்தான் அதை. அதுவும் அண்ணன் சொன்ன மாதிரி அண்ணன் அவர் வந்து ஒரு படைப்பாளி, தொடர்ந்து ஒரு படைப்பாளியாக இருந்திருக்கிறார். அதனால அப்படி ஒரு படைப்பை கொடுத்துட்டு ஒரு ஷாட்ல முடிச்சுட்டாரு. ஒரே ஷாட்ல முடிஞ்சது. இதாண்டா தமிழ் போடா, இதான் தமிழ், இதாண்டா தமிழ் நாகரிகம், இதாண்டா நாங்க அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்க அந்த விதம் வந்து எல்லாம் பரவாயில்ல. ஒரு சில அந்த ஒரு ஷார்ட்ல சொல்கிற விஷயம் இருக்குல்ல. இப்போ இவர் சொன்ன மாதிரி நம்ம யுகபாரதி என்ன பேசும்பொழுது கூட உப்பு வண்டி வச்சுட்டு எவ்வளோ அழகாக ஒரு மேட்ரு ஆச்சு, எவ்வளோ டீப்பான ஒரு சப்ஜெக்ட் அது. ஒரு உப்பு வண்டி ஏறுறது ஒரு நாகரிகத்தையே அழிக்கிற ஒரு விடயமாக, ஒரு சிம்பிளாக அதை காட்டிய தமிழினத்தை சார்ந்தவர்கள் நாம் என்பதையெல்லாம் உணரும் பொழுது, எங்கள் அப்பா வந்து கலைஞரை நேசித்ததுனால் நான் வந்து கொஞ்ச நேரம் ஹிந்தியை நேசிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆமாம், நான் என்ன படிக்கிறேன்னே தெரியல அவருக்கு. ஒரு நாள் அதை எடுத்து பேப்பர் எடுத்து படி அப்படின்னாரு. என்ன பேப்பர் எடுத்து படிக்க சொல்றீங்க? இல்லை, இப்போ தான் படிச்சுட்டு இருக்கிறேன் தமிழ். நிறைய இப்போ தான் படிச்சுட்டு இருக்கியா? என்ன படிச்சுட்டு இருக்க நீ? ஸ்கூல் பத்மா சேஷாதிரியில் இப்போ சேர்த்து விட்டீங்கன்னா அதான் கற்று விட்டுருப்பாங்க அப்போ. அதனால் அவ்வளோ தூரம் உள்ளே போக முடியல தமிழில். அந்த ஏக்கம்லாம் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து கலைஞரை பார்க்குறதுக்கே நேரம் பத்தலை. குடும்பத்துக்கெல்லாம் எந்த காலத்துலையும் அவர் பார்த்ததில்லை. நாங்கள் வளர்ந்ததெல்லாம் அவர் பார்த்ததே இல்லை. அதனாலே அவரை திட்டி திட்டி வளர்ந்தேன். இன்றைக்கி என் பசங்க என்ன திட்டுறாங்க.
ஆக அது அதேமாதிரி நாலேஜ் பேஸ்ட் எக்கானமியை நோக்கி வளர்கிறோம், நகர்கிறோம். எப்படி இந்த இனம் நகருது, இது ஒரு நேச்சுரல் பரிணாமமாக பார்க்குறேன். அது நேச்சுரல் பரிணாமம் of this ideologically driven society, right? And எப்படி வந்து தீக்க தந்தை பெரியாரிலிருந்து அண்ணாவிலிருந்து kalaignar அதை உள்வாங்கி கொண்டு 50 ஆண்டு காலம் நம்ம சொன்ன அண்ணன் சொன்ன மாதிரி அவர் போட்டு கொடுத்துறாரு, அந்த லைன்ல போயிடுங்க அப்படின்னு சொல்றாருல, அந்த ஒரு ரோடு அமைச்சிட்டாரு. 50 ஆண்டு காலமாக பயணித்து ஒரு ரோட்டை அமைச்சு கொடுத்தாரு. அப்புறம் ஏன்டா நீ சிந்திக்கிற, அங்கிட்டு இங்கிட்டும் எல்லாம் சிந்திக்காத, ஒரே அந்த ரோட்ல போயிட்டாரு, அது போதும், நீ சேஃபாக போய் ஜேர்னில. ஸோ 50 ஆண்டு காலமாக அந்த லைனை வந்து ட்ரா பண்ணியிருக்காருல, எந்த பாயிண்ட்ல இப்படி போகலாமா அப்படி போகலாமான்னு அவரும் சிந்திச்சிருப்பார். சும்மா ஸ்ட்ரைட்டெல்லாம் போயிருக்க மாட்டார், அவரும் போயிருப்பார். ஆனால் அங்கேருந்து துவங்கிய இடத்துலேருந்து அவர் லெஃப்ட் ரைட் போகிறதெல்லாம் பார்க்க, இங்கே அவர் எங்கே கொண்டு வந்துருக்கோ அந்த இடத்துல ஒரு லைனை போட்டேன்னா உனக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடச்சிடும், அந்த லைன் கிடச்சிடும்ல, அந்த லைனை பிடிச்சிட்டு போயிட்டே இருந்தானா. ஆனால் பெரியார் வழியில் வந்தோம்னா அப்பப்போ லெஃப்ட் ரைட் போக தான் செய்வோம், நிச்சயமாக அதையும் போக தான் செய்வோம்னு நினைக்கிறேன். ஆனால் போகும்போது I think end of the day kalaignar இட்டு தந்த அந்த பாதையில் அவர் அந்த அவரோட தொலைநோக்கு அந்த சிந்தனையில் உதித்த பல விடயங்களை பற்றி இன்றைக்கு ரொம்ப டீப்பாக நிறைய பேர் சொன்னீங்க. அதில் சகோதரி நமது மருத்துவர் அவர்கள் சொல்லும்பொழுது இந்திய மாநிலங்கள்லேயே அதிகமான விமன் ஒர்க் ஃபோர்ஸ் இருக்கிறது நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்சம் மாற்றி பேசணும். நாங்கள் கொஞ்சம் ஸ்டேட்மெண்ட்டை வேற மாதிரி சொல்லணும். நீங்கள் இனிமேல் வெளில போகும்போது இந்திய மாநிலங்களே அதிகம் சொல்கிறது ஒரு விஷயம், ஆனால் இந்திய அளவில் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களில் 43% இந்த ஒரு மாநிலத்திலிருந்து மட்டும்தான் என்று சொல்லும்போது அது it's a different tone, it's different. ரெண்டு இது இருக்கல ஜாஸ்தின்னு சொல்றது வேற. அது இப்போ எதுக்கு இந்த டேட்டா அப்படி சொல்ல, நிறைய டேட்டா சொன்னாங்க. அந்த டேட்டாலாம் சொல்கிற விதமும் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நாங்கள் வந்து தமிழ்நாடு தான் எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டில் நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறது எளிது, அது ஈஸி. ஆனால் நாங்கள் 41% தமிழ்நாடு மட்டும் தான்டா பண்ணுது இந்தியாவில் எக்ஸ்போர்ட்டில், 70% ஐஃபோன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பர்சன்டைல் சொல்லும்போது தான் அதோட அந்த தாக்கம் நம்ம இத்தனை நாளாக தந்தை பெரியாரால், கலைஞரால், அண்ணாவால் தொடர்ச்சியான 100 ஆண்டு கால பயணத்தினால் இன்று கிடைத்த அந்த வெற்றி, அந்த டேலண்ட் கேபிட்டல் அண்ணா சொன்னாங்க பார்த்தீங்களா, அண்ணா நம்ம ஜெயரஞ்சன் அண்ணன், அதற்கான அந்த அந்த வெளிப்பாடு வந்து இது அதோட விளைவு தான் இந்த சக்ஸஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க சொன்னபோது இன்னொன்று, ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸுக்கு நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு வட மாநிலத்தில் முதல்ல நீங்கள் போய் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் 10th pass கொடுங்கடா அப்படின்னு சொல்கிற லெவலில் இருக்குது அப்படின்றத ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டீங்க. I think that should be a campaign also. முதல்ல நீங்கள் அங்கே இருக்கிற 10th pass பண்ண வைங்கடா, அதுக்கப்புறம் எங்கள் கூட வந்தெல்லாம் போட்டிடுங்க அப்படின்னு சொல்கிற வேலையை நாம் செய்யணும்னு சொன்னோம். தலைவர் கலைஞரோட அந்த தொலைநோக்கு சிந்தனையை பற்றி சொல்லும்போது பல விஷயங்கள் சொன்னால், யுகபாரதி அண்ணன் ஒரு கவிஞர் வந்து ரொம்ப அழகாக பாளையங்கோட்டையில் எப்படி தாத்தா போய் அந்த சேர்ந்த விஷயம் அதெல்லாம் சொன்னார். எப்படி புளிய மரத்தை பற்றிலாம் சொன்னார். புளிய மரத்தில் விளையாடிட்டு இருந்த அணில் குஞ்சுகளை கூப்பிட்டு அவர் உள்ளே வச்சுக்கிட்டாரு சொன்னார். எவ்வளோ தொலைநோக்கு சிந்தனையாளராக இருந்திருக்காரு அப்படின்றது அப்போ தான் தோணுது.
இல்லை சொல்கிறேன், இல்லை அதாவது என்ன நான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற அந்த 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 நீங்கள் வேற ஏதாவது புரிஞ்சுட்டு சும்மா எனக்கு அதெல்லாம் தோணுச்சு. தாத்தா வந்து அப்பவே வந்து இதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்துருக்காரு. ஏன்னா அந்த மனுஷன் பார்க்காதது எதுவுமே கிடையாது இல்லை. ஆகவே அதையெல்லாம் தாண்டி வர வேண்டிய ஒரு சூழலில் இன்று இதையும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கே அப்படின்லாம் நமக்கெல்லாம் தோணும். படித்தா அப்படி தான் தோணும், இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கே அப்படின்னு. ஆனால் அதுதான் மன்றம், அதுதான் அதுக்கு தான் மன்றம். நீ எவ்வளோதான் நம்ம வந்து பயணித்து நம்ம நிறைய பேர் நிறைய ஒரு தெரிஞ்சவங்க புரிஞ்சவங்கள ஒரு சில விஷயத்தை புரிஞ்சவங்க வந்து நாம் இது மற்றவங்களுக்கும் புரியும் சொல்லிட்டு ஒரு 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 வேகத்தில் போவோம் பார்த்தீங்களா. இது மற்றவங்களுக்கும் புரியும்னு எடுத்துப்போம். அது இயல்பாக நமக்கு தெரிஞ்சதுனால இது தெரியாது அவனுக்கு, அவனுக்கு தெரியும், இவன் நம்ம கூட தானே இருக்கான், இவன் நம்ம ஆளாச்சே, இவனுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டே இருக்கும்போது நம்ம பிள்ளைங்களுக்கே பழைய விஷயத்தை சொல்லாம விட்டுரும். அது சொன்னாதான் அடுத்த தலைமுறைக்கு போகுன்றதை விட்டுரும். அந்த சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று இன்று மேடையில் இருக்கும் அனைவரும் அதை வந்து மீண்டும் மீண்டும் எடுத்து கூறினார்கள். இதெல்லாம் நாம் செய்கிறோம், இவ்வளோ செஞ்சிருக்கோம், ஆனால் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இது போன்ற தளங்கள் தேவை என்று அவர்கள் எண்ணினார்கள் என்று கூறுகிறார்கள். அந்த எண்ண ஓட்டத்தில் தான் இன்று இது இந்த ஒட்டுமொத்த மன்றம் என்ற இந்த முயற்சியே துவங்கி இருக்கிறது. அவர் அதே மாதிரி அந்த இந்த நாய் கதை சொல்லும்போது ரொம்ப சீரியஸாக கேட்டுட்டு இருந்தேன். கட் பண்ண நேரம் வந்து ஃபர்ஸ்ட் நைட் கதைக்கு போயிட்டார் அவரு. அங்க திருப்பி ஒரு நாய் வந்து கதவு தட்டினோடனே அந்த அந்த மூதேவி நாய் தான் அங்க வந்துடுச்சான்னு யோசிச்சேன் நான். ஏன்னா அவங்க சினிமாக்காரங்க அந்த அளவுக்கு அவங்க அழகாக சொன்னார். பட் அதில் இருக்கும் அந்த கருத்துக்கள் எல்லாம் வந்து எவ்வளோ ஆழமானது, தமிழின் ஆழமெல்லாம் எவ்வளோ பேசினாலும் போகாது. ஏன்னா நானும் பேசினே இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. இதோட முடிச்சிடுறேன். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். இன்று காலை அருமையான அவர்களோட சாரி, இன்னும் ரெண்டு விஷயம் மட்டும் நிச்சயமாக சொல்லி ஆகணும். இன்னும் நீங்கள் சொன்ன அந்த அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி, வின்ஃபாஸ்ட் பற்றி சொன்னாங்க அண்ணன். எப்படி வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்ஸ் எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு முழுக்க இது பண்ணுறோம். அதாவது இது திமுகவோட திராவிட சிந்தனைகளோட வெளிப்பாடாக இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு கிடைக்கிற அந்த பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியினால் கிடைக்கும் அந்த வேலை வாய்ப்புகள். வின்ஃபாஸ்ட் வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு வரதே பெரிய, இன்னைக்கு அந்த பேப்பர் படிச்சுன்னா தெரியும் எவ்வளோ போராட்டத்தில் அதில் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. வந்த பிறகு என்ன சொன்னால், வேலை வந்து வேறு மாநிலங்கள்லேருந்து கொண்டு வரணும், வேலை நாடுகள்லேருந்தெல்லாம் கொண்டு வரணும்லாம் சொன்னான். அப்போ நானும் இருந்தேன், கவிஞர் கனிமொழி அவர்கள், எம்பி அவர்கள் அங்கே அந்த மேடையில் இருந்தாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், உனக்கு இன்னும் தமிழ்நாட்டை பற்றி தெரியல, நீங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு 346 பசங்க அந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற பாலிடெக்னிக்ஸ்லேருந்து சூஸ் பண்ணோம். இந்த 346 பிள்ளைங்க. அவங்களுக்கு எல்லா விதமான ட்ரைனிங் கலெக்டர் வழியாக, நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து இன்டர்வியூ ஸ்கில்ஸும் கொடுத்தோம். அதில் 309 பேருக்கு இன்டர்வியூ ஸ்கில்ஸும் கொடுத்தோம். அதில் நம்ம ஒரு கொஞ்சம் சரி கட்டிட்டு 309 பேரை சூஸ் பண்ணி அதில் இன்டர்வியூ ஸ்கில்ஸும் கொடுத்தோம். அதில் இன்றைக்கி 200 பேர் வின்ஃபாஸ்டில் வேலை பண்ணுறாங்க. எங்கே வெளிமாநிலத்துக்கு போகிறேன்னு சொன்னவன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதே இடத்துல வேலைவாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் அண்ணா சொன்ன மாதிரி அந்த நாலாவது இடத்துக்கு இந்தியா போயிடுச்சுன்ற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பெருமையாக தான் இருக்குது, நல்லா கேட்கறதுக்கெல்லாம் உண்மையாக தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த உண்மையை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதெல்லாம் இருக்கிறது. ஆனால் அதே மாதிரி அண்ணன் சொல்லும் போதும் அழகாக சொன்னார், நாம் வந்து 2வது இடத்துல இருக்கோம், மகாராஷ்டிரா 1வது இடத்துல இருக்குன்னு. நான் எந்த இடத்துலையும் அதை சொல்கிறேன் இல்லை, நான் போகும்போதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அதை நான் ஒத்துக்க மாட்டேன் நிச்சயமாக. ஏன்னா வந்து மும்பையில் இருக்க ஹெச்கியூ எல்லா ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் மும்பையில் இருக்குது. ஸோ அந்த நம்பர்ஸ்லாம் அங்கே ஸ்கியூ ஆகும். அதனால் வந்து அது நம்பர் 1ஆக தெரியும். அது வந்து பல விதத்தில் நம்பர்ஸோட கேம் அது. இருந்தாலும் இன்றளவு இந்தியா நம்பர் 1ஆக இருக்கிறது என்றால் எஸ்டிஜி கோல்ஸில் சஸ்டைனபிள் இன்க்ளூசிவ் கோல்ஸில் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி பற்றி பேசினார். இன்றைக்கி டமில்லியன் டாலர் ஆன்சர் அப்படின்னு ஒரு இது வந்திருக்கு. டமில்லியன் டாலர் ஆன்சர்னு இந்த இந்தியாவோட குரோத்துக்கு திராவிட மாடல் தான் பதில் என்று சொல்வதை போல அற்புதமான டிஓஐல ஒரு நோட் வந்திருக்கு. நீங்கள் அதை நிச்சயமாக பார்க்க வேண்டும். இந்த துவக்கம் இது எதுக்கு சொல்லணும்னா, ஒவ்வொரு மேடையிலும் நாங்கள் இருக்கும் பொழுது இந்த ஆட்சியில் மக்களாட்சியில் திராவிட நாயகன் ஆட்சியில் இருக்கும் நாங்கள் உங்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். அப்படி கற்றுக்கொள்ள இன்னும் அடுத்த ஒரு கட்டமாகத்தான், அடுத்த ஒரு படியாக, அடுத்த ஒரு முயற்சியாகத்தான் இந்த அடுத்த தமிழ்நாட்டின் அடுத்த முன்னேற்றத்துக்கான ஒரு முயற்சியாகத்தான் மன்றத்தை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மன்றம் அனைவருக்குமானது. இங்கே வந்திருக்கும் நாங்கள் 4 பேருக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமானது. நீங்கள் எல்லோரும் மன்றத்தை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த வேண்டும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நாங்களும் நிச்சயமாக துணை நிற்கிறோம். அதற்கு லெனின் அவர்கள் நிச்சயமாக துணை நிற்பார். நாங்களும் உங்களுக்கு நிச்சயமாக துணை நிற்போம். இந்த அரசாங்கம் துணை நிற்கும். திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக துணை நிற்கும் என்பதையும் கூறி இந்த மேடையில் எனக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து மகத்தான ஒரு மாற்றத்தை இந்த மன்றத்தின் மூலம் நிச்சயமாக செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.